கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட உங்களோடு கூட இருந்து சேர்ந்து நாங்கள் ஒரு சண்டே கிளாஸ் பாட, குடும்பமாக பாட நாங்கள் இருக்கோம். உங்களுக்கு தெரிந்தால் நீங்களும் அந்த பாட்டை கூட சேர்ந்து பாடுங்க. தெரியாதவங்க அந்த பாட முயற்சி செய்து பாடுங்க. நமக்கு தெரிந்த பாடல் தான், ஆடுகளே ஆடுகளே என் பின்னே வாங்க, சொன்ன பேச்சை கேட்காட்டா தொலைஞ்சு போவீங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்ம பாடி கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துவோம்.
ஆடுகளே ஆடுகளே என் பின்னே வாங்க, சொன்ன பேச்ச கேட்கலன்னா தொலைஞ்சு போவீங்க. ஆடுகளே ஆடுகளே என் பின்னே வாங்க, சொன்ன பேச்ச கேட்கலன்னா தொலைஞ்சு போவீங்க. முள்ளுகளுக்குள்ள மாட்டி சிக்காதீங்க, கள்ளு கரடு பாதையிலே செல்லாதீங்க. முள்ளுகளுக்குள்ள மாட்டி சிக்காதீங்க, கள்ளு கரடு பாதையிலே செல்லாதீங்க. செம்மையான பாதையிலே நடந்து வாங்க, திசை தவறி எங்கேயும் போவாதீங்க. செம்மையான பாதையிலே நடந்து வாங்க, திசை தவறி எங்கேயும் போவாதீங்க. ஆடுகளே ஆடுகளே என் பின்னே வாங்க, சொன்ன பேச்ச கேட்கலன்னா தொலைஞ்சு போவீங்க. ஆடுகளே ஆடுகளே என் பின்னே வாங்க, சொன்ன பேச்ச கேட்கலன்னா தொலைஞ்சு போவீங்க.
நல்லா சூப்பராக பாடிட்டீங்க. தெரியாதவங்க இந்த பாடலை கற்றுக்கொள்வோம். இந்த பாடல் என்ன சொல்லுதுன்னா, ஆடுகளே ஆடுகளே என் பின்னே வாங்க, சொன்ன பேச்சை கேட்காட்டா தொலைஞ்சு போவீங்க. ஏசப்பா சொல்கிறாங்க, என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கும். நீங்கள் ஏசப்பா ஆடாக இருந்தீங்கன்னா அவரோட சத்தத்துக்கு செவி கொடுப்பீங்க. தவறான பாதைகளுக்கு செல்ல மாட்டீங்க. தேவையில்லாத காரியங்களில் சிக்கிக்கொள்ள மாட்டோம். அதான் அந்த பாட்டு. என்ன தவறான பாதை? அம்மா அப்பாவுக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறது, பொய் சொல்கிறது, திருடுறது, இன்னும் கெட்ட வார்த்தை பேசுறது, அடுத்தவங்களை கோல் சொல்கிறது, பொறாமையாக இருக்கிறது. ஆமாம், இந்த காரியங்கள்லாம் நம்மகிட்ட இருக்கக்கூடாது. ஏசப்பா பிள்ளைகள்ட்ட அந்த காரியங்கள்லாம் இருக்காது. அதனால் இந்த காரியங்களுக்கு நம்ம என்ன செய்யணும்? விட்டு விலகணும். இந்த காரியங்கள் நம்மகிட்ட இருக்கக்கூடாது. ஏசப்பா சொல்கிறாங்க, செம்மையான பாதையில் நடக்கணும். அப்போந்தான் ஏசப்பா பிள்ளையாக இருக்க முடியும். ஏசப்பா சொல்கிறாங்க, என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கும். என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கும். நீங்கள் ஏசப்பா ஆடாக இருந்தீங்கன்னா ஏசப்பா சத்தத்திற்கு செவி கொடுங்க. ஏசப்பா உங்களை சின்ன பிள்ளைகளை ரொம்ப நேசிப்பார். யாரை ரொம்ப பிடிக்கும்னா சின்ன பிள்ளைகளாக உங்களை தான் ரொம்ப ஏசப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் ஏசப்பா பிள்ளையா இருங்க. ஏசப்பா உங்களை ரொம்ப ஆசீர்வதிப்பாங்க. ஓகேயா? ரைட். இப்போ நம்ம ஜெபம் பண்ணிருமா? நல்ல தகப்பனே ஏசப்பா, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், சோதரிக்கிறோம். ஆண்டவர், எங்களோடு கூட பாடின பாடல்களை பாடின பிள்ளைகளுக்காகவும் பாட போகிற பிள்ளைகளுக்காகவும் உமக்கு சோதரம் அப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே இந்த பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. இந்த பிள்ளைகள் ஆண்டவரே நல்ல பாதையில் நடக்க, அம்மா அப்பாக்கு கீழ்ப்படிய, கெட்ட வார்த்தை பேசாதபடி, பொய் சொல்லாதபடி ஆண்டவரே உம்மை சேவிக்க, உம்மை பற்றி கொள்கிற பிள்ளைகளாக இருக்க உதவி செய்யுங்கப்பா. இந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிங்க. நல்லா படிக்கக்கூடிய ஞானத்தை கொடுத்து இந்த பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க. நல்லா படித்து நல்ல வேலைக்கு செல்ல உதவி செய்யுங்க. இந்த பிள்ளைகளோடு இருங்க. இந்த பிள்ளைகளும் உம்மோடு கூட இருக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Okay, God bless you. ஏசப்பாக்கு கீழ்ப்படிங்க. ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாங்க. God bless you.
Amen.